Yazhpanam Tholpuram பகுதியில் பதினான்கு வயது சிறுமி ஒருவர் மூன்று வருடங்களுக்கு மேலாக பலரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த செயலுக்கு காரணமான அச்சிறுமியின் அயலவரான கஸ்தூரி என்ற பெண்மணியும் தொல்புரம் கிழக்கு பகுதியில் விநாயகர் என்ற பெயரில் மரக்காலை நடத்தி வரும் சின்னத்தம்பி என்பவருமே பிரதான சூத்திரதாரிகள் என்றும் இருவருடைய புகைப்படங்களும் இணையதளம் ஒன்றில் வெளியாகியுள்ளது. தற்போது சிறுமியை பல நபர்களுக்கு விருந்தாக்கிய அயல் வீட்டு பெண்ணான கஸ்தூரி மற்றும் ஒரு பெண் உட்பட இரு ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஏனையவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என தெரிய வருகின்றது. இந்த பாதகமான செயலில் ஈடுபட்ட பிரதான சூத்திரதாரியான சின்னத்தம்பி இதுவரையிலும் கைது செய்யப்படவில்லை. இந்த நபர் வட்டுக்கோட்டை காவல்துறையினரோடு மிக நெருக்கமானவர் என்றும் சின்னத்தம்பி உட்பட சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த சின்னத்தம்பியின் முக்கிய சகாக்கள் மூவரையும் கைது செய்யாமல் இருக்க இருபது லட்சம் பணம் வட்டுக்கோட்டை காவல்துறையினருக்கு அப்பகுதியில் உள்ள வசந்தி என்ற பெண்மணி ஊடாக கைமாறப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. வட்டுக்கோட்டை காவல் நிலைய அதிகாரி ஒருவர் சின்னத்தம்பியின் வீட்டுக்கு சென்று காவல்துறை வாகனத்தில் சின்னத்தம்பியை அழைத்து கொண்டு சங்கானையில் உள்ள மதுபான கடையில் மூன்று போத்தல்கள் வாங்கியுள்ளதாகவும் அதன் பின்னரே வசந்தி என்ற பெண் ஊடாக பணம் கைமாறப்பட்டதாகவும் அறியப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க யாழ் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அலுவலகத்தில் பணிபுரியும் தொல்புரத்தைச் சேர்ந்த ஜனனி என்ற பெண்மணி ஊடாக சட்ட வைத்திய அதிகாரிக்கு லஞ்சம் வழங்கப்பட்டு சிறுமியின் வாக்குமூலத்தில் சிறுமியால் வழங்கப்பட்ட சின்னத்தம்பி மற்றும் அவரது முக்கிய சகாக்கள் மூவரின் பெயரையும் கோப்பிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இதுபோன்ற ஈன செயலில் ஈடுபடும் குற்றவாளிகளை காப்பாற்ற காவல்துறையும் வைத்தியத்துறையும் துணை போவது வேதனைக்குரிய விடயம் என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.